இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை. ஒரு த்ரீ டேஸாகவே கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. எந்த அளவுக்கு வந்துட்டு சூடாக இருந்ததோ அந்த அளவுக்கு சூடு தணிஞ்சு பயங்கர குளிர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ப்ரௌனி பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் அனு வந்து இங்கே நாகர்கோவில் சரௌண்டிங்கில் யாராவது தெரிஞ்சவங்க அந்த மாதிரி கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுத்துட்ருக்கா. ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. லாஸ்ட் டைமே நான் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ப்ரௌனி வந்து டேஸ்ட் பண்ண பிடிக்கும், நீங்கள் இங்கே நாகர்கோவில் சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவளை காண்டாக்ட் பண்ணுங்கள், சரியா? அவளோட நம்பர் வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸ்க்ரீன்லேயும் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறேன், சரியா? ஸோ உங்களுக்கு ப்ரௌனி பிடிக்கும்னா மஸ்ட் ட்ரை, சரியா? ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் நீங்கள் அதிகமாக வாங்கினீங்கன்னா கொரியர் கூட போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், மற்றபடி ஹாஃப் கேஜி அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீ ரெண்டு வாரம்?
அவன் நெயில் பாலிஷ் அடிச்சு வச்சு
சும்மா தான் பண்ணியா? இங்கே வந்து ப்ரௌனிக்கு வேண்டி காவல் இவர்.
லோகோ.
ஓ, லோகோ வேற. எங்கால வந்து லோகோ வச்சிருக்கா, சரியா? அதை வந்துட்டு காட்ட சொல்லியிருந்தா.
இன்ஸ்டாகிராம் ஐடி அதுல இருக்கு. இன்ஸ்டாகிராம் ஐடி அதுல இருக்கு.
எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, சித்து உலகம், சரியா? இன்ஸ்டா ஐடி என்ன இருக்கு பாருங்க, இன்ஸ்டா ஐடி. நீங்கள் அதில் கூட வந்துட்டு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்பர் வந்துட்டு கொடுத்துருக்கேன், அதில் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, சரியா? நல்லா இருக்குல்ல? பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளவு?
Half K G four hundred,
Okay, one K G eight hundred.
eight hundred.
Okay, courier charge extra வரும்ண்ணா.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் சாம்பக்காய் வந்துட்டு காய்ச்சிருக்கு. இது கொஞ்சம் பெரிய மரமாக நின்று தான் வேலை செய்யும்போது எல்லாம் கட் பண்ணியிருக்காங்க, நிறைய உடஞ்சதுனால. அதனால அந்த குட்டி செடியிலே வந்துட்டு நிறையவே காய்ச்சிருக்கு.
இங்க உள்ள ஒண்ணு இருந்தது.
பாப்போமா? ஆமாடா,
மக்களே
அழகா இருக்கு. மக்களே, எங்கள் வீட்டில் சாம்பக்காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? செமையாக இருக்கு பார்க்குறதுக்கு.
இங்கேயும் நிறைய இங்க
இதான் ஃபஸ்ட்டு காய். இங்கே இருக்கா.
இங்கதான் பெருசானது.
அப்புறம் ஆமாம், அப்புறம் இங்கே கிடக்கா, அப்புறம் இங்கேயும் கிடக்கா, அப்புறம் வேற எங்கே ஒளிஞ்சு கிடக்கு மக்களே.
அவங்க வேற இங்க ஒண்ணு ஒளிஞ்சு இருந்தது.
அவ்வளோதான், சரியா? மொத்தமாக ஒரு பத்து பதினஞ்சு காய் காய்ச்சிருக்கோம்.
காணுமா? முன்ன இருந்ததுன்னா கீழே கிடக்கும்.
ஆமாம், அழகா இருக்கு. பறிக்கட்டாடா?
ஒண்ணு பரி ஒண்ணு.
பரிசு தாங்க தின்னதுக்கு
பறிச்சாச்சு. எங்கள் வீட்டோட குட்டி Garden toor பார்த்துடலாமா இன்னைக்கு? இது வந்து ஸ்டார் புளிச்சங்காய். முன்னாடி வந்து அந்த சைடில் நின்றுது. வேலை செய்யும்போது அது எல்லாமே போயிடுச்சு. அதனால இப்போ புதுசாக வாங்கி வச்சிருக்கு. இந்த ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் ஸ்டார் புளிச்சங்கான்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடில். அப்புறம் இது இலந்த பழம். இது ஒட்டா இல்லைன்னா நாட்டு செடியான்னு நமக்கு தெரியல. சில பேர் ஒட்டுங்கிறாங்க, அரவிந்த் நாட்டு செடிங்கிறான். பட் வாங்கிட்டு வந்து வச்சது நாங்கள் தான். அதனால அது வளர்ந்த பிறகு தான் கண்டுபிடிக்கணும். இதுவும் இதுக்கு முன்னாடி ஒன்று நின்று காய்ச்சிட்டு இருந்தது, வேலை செய்யும்போது அதுவும் போயிடுச்சு. அப்புறம் இது வந்து
அல்ல இன்னொன்னு அதுல மாதிரி பெருசாவி அது
ம் பெருசாகவே அது வந்து காய்க்கும், சரியா?
அதுக்கு இமேஜ் வேண்டாம், நான் தரேங்க, அது என்ன போட்டு
ஆ அப்புறம் இது வந்து கல்லுவாழை. அப்புறம் இங்கே ஒரு பெரிய கருவேப்பிலை மரம் வந்துட்டு நிற்கிது. வெளியில் மருதாணி, அதுவும் நல்லா பெருசு. அப்புறம் இது வந்து பாரிஜாதம், பாரிஜாத பூ நல்லாயிருக்கும் இதோட ஸ்மெல்லு. இது வந்து சித்தி வீட்டிலேருந்து, ஆமாம் வினோ சித்தி வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
இது என்ன சித்தி வச்சிருக்காங்க?
அடுத்தது இது வந்து இது பேர் என்ன தனுஷா மறந்துட்டேனே, இந்த புஷ்ஷு மாதிரி வந்திருக்கே. ஐயோ இதுக்கு பேர் எனக்கு தெரியலை. ஆனால் சின்ன வயசுலேருந்தே இது பார்த்துருக்கோம். இதுக்கு பேர் எனக்கு தெரியல. நல்லா மரம் மாதிரி வந்து இதே மாதிரி புஷ்ஷு மாதிரியே நின்று இந்த மாதிரி பூ வந்துட்டு பூக்கும். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு இது. அப்புறம் இது நம்ம இப்போ பார்த்தோம்ல அந்த இது சேம்பக்காய், தொப்புள் நெல்லிக்காய், அப்புறம் வாட்டர் ஆப்பிள், இப்படி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
வாட்டர் ஆப்பிள்ல சீடு இருக்கு.
அப்புறம் இது பிச்சி. அப்புறம் இந்த பிச்சி வந்துட்டு படர்றதுக்காக இந்த மாதிரி கம்பி அடிச்சு விட்ருக்கு.
வாட்டர் ஆப்பிள்ல சீடு இருக்கு.
சீடு இருக்கா எடுத்து போடு, அப்போ அடுத்த இந்த மழைக்கு முளைச்சிரும். அடுத்த லீவுக்கு நம்ம வரும்போது காய்ச்சிருக்கும். அப்புறம் இது வந்துட்டு ஒரு அழகு செடி, இதோட பேர் எனக்கு தெரியல. இது வந்து ஒரு அழகு செடி. அப்புறம் இந்த சைடு இந்த சைடு வந்துட்டு இந்த சைடு ஒரு மல்லி, அப்புறம் அங்கே ஒரு மணி பிளான்ட்டு, அப்புறம் கொஞ்சம் கத்தாழை. அப்புறம் இதுக்கு பேர் என்னது, இது இந்த பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக நடுவாங்க, இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. அப்புறம் அதில் வந்துட்டு ஒரு சின்ன பேப்பர் பூ உண்டுல, அது ஒன்று நட்டு வச்சிருக்கு. அப்புறம் அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா மாதுளம்பழம், சரியா?
மலர் வாட்டர் மெலன் இல்லை, கொஞ்சம்
வாங்க.
மாதுளம்பழம் சரியா. அப்புறம் இந்த கொய்யாவும் வந்துட்டு போயிடுச்சு. இது பெயிண்ட் அடிக்கும்போது கெமிக்கலை ஊற்றி போட்டாங்க. இதில் தான் இந்த இலந்த பழமும் நின்று அதுவும் கெமிக்கல் பட்டு அதுவும் போயிடுச்சு. இப்போ அதனால புதுசாக ஒரு சப்போட்டா ஒன்று வாங்கி வச்சிருக்கு. இந்த இடம் கொஞ்சம் பெருசாக இருக்கா, இது வளர்றது கரெக்டாக இருக்கும்னு இங்கே நட்டு வச்சாச்சு. அதுக்கு பிறகு இது ஒரு அழகு செடின்னு எங்கள் அம்மா கொண்டு வந்து நட்டு வச்சிருக்கு, என்னென்னு நமக்கு தெரியல.
டிராகன்.
அப்புறம் இது டிராகன், இது வந்து முளைக்க வச்சிருக்கான் அரவிந்த். அப்புறம் இதுவும் ஒரு அழகு செடி, இதுவும் ஒரு அழகு செடி. அப்புறம் இது மல்லிகை, இது வந்து குண்டு மல்லி.
குண்டு மல்லி.
அப்புறம் கீரை நட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த மல்லி, ஆ இல்லை இல்லை
அந்த இல்ல
இல்ல, மல்பெரி.
இது மல்பெரி, மல்பெரி.
முருங்கை.
அப்புறம் முருங்கை, அப்புறமா பச்சை மிளகா, மிளகா காய்ச்சிருக்கு பாருங்க.
சில்லி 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 அதுல
என்ன கிடக்கு?
குட்டியா வந்து, ஆனா அங்க ரெட்டு.
ஆ பழமும் கிடக்கு. ஆமாம், ஆ ஓகே, மிளகா.
ஒரு ரோஜா.
அப்புறம் இங்கேயும் ஒரு கீரை. இவ்வளோ தான் இப்போதைக்கு நட்டு வச்சிருக்கு.
ரோஜா.
அந்த முக்கில் ஒரு ரோஜா வந்துட்டு வச்சிருக்கு, ஒளிச்சு
ஏன்னா கொஞ்சம் சீடிங்க இருக்கு.
சீடெல்லாம்
வச்சிருக்கோம் ரோஜாவை நாங்கள். இப்போதைக்கு இவ்வளோதான் நிற்குது. இப்போ அடுத்தது வந்துட்டு
இதை எடுத்து போடுமா?
ஃபர்ஸ்ட் எதை போடணும்?
சீடு போட போகிறாங்களாம் ரெண்டு பேரும், சித்துவும் அரவிந்தும் சேர்ந்து.
அந்த வெண்டைக்காய் சீடு எடுத்து.
வெண்டைக்காவா? இதா?
இங்கே இங்கே சின்ன தலைவர் வந்திருக்காரு. என்ன
லேடிஸ்
பட்டையெல்லாம் பெருசா போட்டிருக்க போல. நீயும் போனியா வெள்ளிமலைக்கு? பக்தி இப்பெல்லாம் பொண்ணு கிடைக்கணும் சீக்கிரம் அப்படின்னு வேண்டது காலங்காத்தால வெள்ளிமலை போயிடுவானுங்க போல.
அவனுக்கு பொண்ணு கிடைக்கணும் தான் வேண்டியிருக்கு.
ஓ, அவனுக்கு கிடைக்கணும்னா. டேய் லக்கி, ஏ லக்கி, எப்பா
பெருசா காட்டா வேற.
உன் ஃபேஸ காட்டாத, அது டென்ஷன் ஆகு. இவ்வளவு வித்து வச்சிருக்காரு. என்னது பட்டாணியா?
ம்
லேடிஸ் ஃபிங்கர்.
லேடிஸ் ஃபிங்கரா? பட்டாணியான்னு கேட்டா ஆமா. ம்,
கொஞ்சம் உரத்தை போட்டு மூடும் லைட்டா. கொன்னே விடுங்கிற உன்ன.
இப்போ கிரிக்கெட் விளையாடுறதுக்கு கிளம்பியாச்சு. பாய்.
ஆமா, பிள்ளைங்க மேல பந்து பட்டுறாம ரப்பர் பாலா இருக்கும் நீங்க.
மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ பெரிய மழை கண்டினியூஸா பெஞ்சிட்டே இருக்கு தெரியுமா? மழையை விட இந்த காத்து தான் ரொம்ப மோசமா இருக்கு. அப்பா, நிக்க கூட முடியல. தெரியலடி, என்னையே கொண்டு போயிரும் போல, அந்த அளவு காத்தடிக்குது. மரம் எல்லாம் பாவம், நிறைய மரம் வேற ஆல்ரெடி உளுந்துருச்சு. இங்க கன்னியாகுமரியில ரொம்ப மோசமா தான் இருக்கு. ஆஹ் நான் நேற்றுக்கு நியூஸ்ல கூட பார்த்தேன், இங்க காளிகேசம் இங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இந்த ஏரியாக்கெல்லாம் இப்ப போவாதீங்க சரியா? அப்பா ஏதோ பைப்பை திறந்து விட்ட மாதிரி இருக்கு மழை. ஐயோ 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 ஐயோ.